கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 42 10வது வசனம். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் புலம்புகிறார். அநேக கிறிஸ்தவர்கள் இந்த விஷயத்தில் பாதிக்கப்படுகிறார்கள். அநேக கிறிஸ்தவர் உண்மையாக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து வேதத்தை வாசித்து ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நிந்தனைகளை நாம் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களில் பார்க்கிறோம். ஆலயத்துக்கு போகிறீங்களே, வேதத்தை வாசிக்கிறீங்களே, தவறாமல் குடும்ப ஜெபம் பண்ணுறீங்களே, ஏன் உங்களால் பண்ண முடியல? ஏன் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் வரலை? ஏன் நீங்கள் கடன் வாங்கணும்? ஏன் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கணும்? ஏன் நீங்கள் இப்படி கஷ்டப்படணும்? ஏன் இப்படி உங்கள் குடும்பத்தில் இப்படி தரித்திரம்? ஏன் உங்கள் குடும்பத்தில் இப்படி சாபம்? ஏன் உங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட வியாதி? ஏன் உங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு சாப கட்டுகள்? நல்லா இருக்கிறீங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறீங்க, கர்த்தருக்கு தானம் பண்ணுறீங்க, எவ்வளோ நீங்கள் இந்த தவறாமல் கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, ஏன் உங்கள் குடும்பத்தில் உள்ள சாபம் நீங்க மாட்டேங்குது? உங்கள் தேவன் எங்கே? நீங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கே? உங்கள் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு போகிறீங்களே, உங்கள் தேவன் உங்கள் குடும்பத்தில் சாபத்தை நீக்க மாட்டாரா? வியாதியை போக்க மாட்டாரா? ஆசீர்வாத தடைகளை நீக்க மாட்டாரா என்று சத்துருக்கள் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து நிந்திப்பார். ஆனால் சத்துருக்கள் நிந்திக்கும் போது நம்மளுடைய எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கும். அப்படிப்பட்ட நீ ஊழியம் செய்து என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு பிரயோஜனம் கிடையாது, யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. உன் குடும்பமே எப்படி இருக்குது சொல்லுவாங்க. யார் சொல்லுவா? மனிதர்கள் அல்ல, சத்துருக்கள். சில மனிதர்களோடு இருந்து உங்களை துன்பப்படுத்துவார்கள். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஊழியம் செய்தாலும் சரி, ஒரு உண்மையான கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய காரியத்தில் உண்மையை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நம்மை தேவன் கனப்படுத்துவார். தாவீதுடைய வாழ்க்கையில் சத்துருக்கள் எத்தனையோ சோதனைகள் கொண்டு வந்தார்கள். ஆனால் ஒருபோதும் தாவீதை மேற்கொள்ள முடியலை. அதே போல் நம்மளையும் ஒருபோதும் சத்துருக்கள் மேற்கொள்ள முடியவே முடியாதுங்க. அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு எல்லா விதத்திலும் ஜெயத்தை தந்து தலை நிமிர்ந்து நடக்க தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா சாபக்கட்டுகள், வியாதிக்கட்டுகள், ஆசீர்வாத தடைகள்.